பார்த்தீங்கன்னா அந்த அத்தை பிள்ளைய மாமன் பிள்ளைய தன்னுடைய மனைவியோட தங்கச்சி கொழுந்தியான்னு பேர் வச்சிருக்கான் பாரு நம்பால். அதுகளையெல்லாம் பார்த்தா அதுகளை கிண்டல் பண்ணி பேசுறது ஒரு பொழுதுபோக்கு. அந்த கொழுந்தியா அப்படி வரும்போது அவர் பேசுவார், என்ன ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்கிற அப்படிம்பார். உடனே அந்த அம்மா சொல்ல, ஆமாம் உன் மொகரைக்கு நாங்கள் வேற கண்டுக்கணுமாக்க, எங்கள் அக்காவை கொடுத்ததுக்கே நாங்கள் அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வேற யாக்கேன் அப்படிங்க. என்னது உங்கள் அக்காவை கொடுத்துட்டு அஞ்சலி செலுத்துவீங்களா? ஆமாம் ஆமாம், உங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா, ஒரு நிமிஷம் எந்திரிச்சு மௌன அஞ்சலி செலுத்துவோம் அப்படின்னு. காரணம், எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு கோரமான விபத்தாக நாங்கள் நினைக்கிறோம் நீ கல்யாணம் பண்ணதை, இதில் என்னைய வேற கிண்டல் பண்ணிக்கிறியாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி கிண்டலும் கேலியும் பேசி தான் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய ஆளுகளுக்கு பயங்கரமான மரியாதை இருக்குது நாட்டில். கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி மகிழ்ச்சியாக பேசுகிற ஆளை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். ஜாலியாக பேசிட்டு இருப்பார், அவரை சுற்றி அவர் வாயை பார்த்துக்கிட்டே உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்த்துக்கு பக்கத்தில் ஒருத்தனும் போகவே மாட்டான், அப்படி ஒரு முகத்தை வாங்கிட்டு வந்திருப்பான் சில பேர்.